பெரியவர்களே, தாய்மார்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் TSR Ramakrishnan பேசுகின்றேன். நம்ம ஜோதிட சம்பந்தமான பதிவு தான். வெளிநாடு யோகம் யாருக்கு கிட்டும்? மனிதனாக பிறக்கும் எல்லோருக்கும் ஏதாவது ஒரு காரணத்துக்காக பல்வேறு வகையில போராடி வாழ்க்கையை நடத்திட்டு இருக்கிறோம். சில பேருக்கு அந்த யோக பாவம் நல்லா இருக்கிறங்காட்டிக்கு அவங்க அந்த யோக பாவத்தினாலேயே அந்த நல்ல பலன்களை பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். ஸோ அந்த வரைக்கத்தில் சில பேருக்கு சொந்த ஊர்ல ஜீவனம் ஏற்படுகின்றது. சில ஊர்ல அவங்க பிறந்த ஊர் இல்லை அம்மா அப்பா இருக்கிற ஊர்லேருந்து வெளியூர் அல்லது வெளிநாடு சென்று ஜீவனம் செய்ய வேண்டிய சூழ்நிலை ஏற்படுது. இது கிரக காரங்கள் எதனால ஏற்படுதுன்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த ஏற்றத்தாழ்வுகள் ஒவ்வொருடைய ஜாதகத்திலும் ஒவ்வொரு கோள்கள் எங்க இருக்குதுன்னு பார்க்கணும். பொதுவாக ஜனனகால அமைப்பு தான் நம்மளுக்கு வந்து ஒரு டிசைடிங் ஃபேக்டர். உங்களுக்குள்ள என்ன ஒரு புத்திசாலித்தனம், அறிவு கூர்மை, இல்லை வசதி வாய்ப்பு, இல்லை லக்கு, இதெல்லாம் இருந்தாலும் அந்த லக்கையும் அந்த டிட்டர்மினேஷன் திறன், இது ரெண்டுமே ஜனனகால ஜாதகத்தின் அடிப்படையிலையும் தசாபுத்தியும் தான் இருக்கும். அந்த ஜனன லக்னத்திற்கு 12ஆம் இடம் வந்து அயன சயனஸ்தானம் சொல்லுவோம். இந்த வெளிநாடு செல்வதற்கு உண்டான யோக பாவத்தை அந்த 12ஆம் பாகம் நிர்ணயம் செய்யுது. அந்த 12ஆம் அதிபதி வந்து ஆட்சியோ உச்சமோ பெற்றிருந்தாலும் அல்லது நட்பு வீட்டில் இருந்தாலும் அல்ல நட்பு கிரக சேர்க்கை சேர்ந்து இருந்தாலும் அவங்களுக்கு வந்து பிறந்த ஊரிலே பெயர் பெற்று வாழக்கூடிய அமைப்பு ஏற்படும். அதே மாதிரி 12ஆம் வீட்டுல பாப கிரகங்கள் இருக்குன்னு வைங்க. அந்த பாப கிரகங்கள் இருந்தாங்க இல்ல 12ல கிரகமே இல்லைனாலும் பிறந்த வீட்டை விட்டு வெளியூர் செல்வதற்கு ஜீவனத்திற்காக ஏற்படக்கூடிய நிலை ஏற்படும். அதனால 12ஆம் வீட்டுல ஒரு முக்கிய கிரகம் வந்து பலமாக இருந்து அதன் தசாபுத்தி நடைபெறக்கூடிய காலகட்டத்துல அந்த வெளிநாடு யோகம் கிட்டும். இது மாதிரிதான் ஜனன லக்னத்திற்கு 9ஆம் பாவம்ங்கிறது அதுவும் வந்து வெளிநாடு செல்வதற்குண்டான ஒரு அமைப்பிற்கு நிர்ணயம் செய்ய பங்கு வகிக்கின்றது. 9ஆம் வீடு வந்து சரராசி பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளுக்கு மேஷம், அதே மாதிரி கடகம், துலாம், மகரம் இதெல்லாம் கடக ராசி. அந்த கடக ராசியாக அந்த சரராசியாக இருந்தாலும் இல்ல நீர் ராசியாக இருந்தாலும் வெளிநாடு செல்வதற்குண்டான யோக பாவம் ஏற்படும். எது நீர் ராசின்னு பார்த்தீங்கன்னாலும் நம்ம கடகம், விருச்சிகம், மகரம் இதெல்லாம் நீர் ராசின்னு சொல்லலாம். ஆக 9ஆம் அதிபதி சரராசி அல்லது ஜலராசியில அமைந்திருந்தாலும் அந்த தசாபுத்தி காலங்கள்ல வெளிநாடு செல்வதற்கான யோகம் ஏற்படும். ஒன்று, 12ஆம் அதிபதி நன்றாக இருந்து அவருடைய தசாபுத்தி காலம், 9ஆம் அதிபதி நன்றாக இருந்து அதனுடைய தசாபுத்தி காலம், அந்த 9ஆம் அதிபதி ஜலராசியிலேயோ இல்ல சரராசிலேயோ இருந்தா அந்த அமைப்பு ஏற்பட்டே தீரும். அதே மாதிரிதான் நீங்க பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தருடைய ராசி கட்டத்திலையும் ராகு கேதுக்கு வெளியில குருவோ சனியோ இருந்தாலும் அவங்க வெளிநாடு ஜீவனம் இல்ல வெளிநாடு வேலைங்கிறது உறுதியாக சொல்லிவிடலாம். ஏன்னா அந்த ராகு கேது அச்சுக்கு வெளியில அந்த தொழில்காரகன் சனியும் அந்த அமைப்புகாரகன் பலனை கொடுக்கக்கூடிய குரு, எதுலேயுமே குரு நன்றாக இருந்தால்தான் இந்த வாய்ப்புகள் எல்லாம் கிட்டும். ஆக அந்த மாதிரி குருவும் வெளியில இருந்தாருன்னா நிச்சயமாக சொல்லிவிடலாம், அவர் ஃபாரின் அசைன்மெண்டில் அடிக்கடி ஃபாரின் போயிட்டு வந்துட்டு இருப்பாரு, இல்ல ஃபாரின் சம்பந்தப்பட்ட தொழில், இல்ல அங்கேயே ஒரு அசைன்மெண்ட் வாங்கி விசா வாங்கி பிஆர் வாங்கி நிரந்தர குடிமகனா மாறினாலும் மாறலாம். ஒரு ஒரு ஜாதகத்துல 3ஆம் இடம் குறுகிய பயணம். அதே மாதிரி அந்த 3ஆம் இடமும் குறுகிய பயணமாக இருந்தாலும் அந்த 3ஆம் வீடோ அந்த 3ஆம் வீட்டு அதிபதியோ அமைய பெற்ற நட்சத்திர அதிபதி ஜலராசியில இல்ல சரராசியில இருந்தாலும் அவங்களும் வெளிநாடு செல்வதற்குண்டான யோக பாவம் வரும். 12ஆம் இடம் அதன் அதிபதிகள், 9ஆம் இடம் அதன் அதிபதிகள், ஜலராசி சரராசி, அப்புறம் குறுகிய பயணத்தை குறிக்கக்கூடிய 3ஆம் வீட்டு அதிபதி இவர் சரராசியில் இருந்தாலும் ஜலராசியில் இருந்தாலும் இந்த மாதிரி அமைப்பு இருக்கும். அதே மாதிரி ராகு கேதுகை வச்சுக்கு வெளியில குருவோ சனியோ இருந்தாலும் வெளிநாடு யோகம் கெட்டும். ஆக இந்த மாதிரி அதே மாதிரி இந்த ராகு எதையுமே பிரம்மாண்டத்தான் போய் கொடுப்பார். அந்த ராகு 9ஆம் இடத்துலயோ 12ஆம் இடத்துலயோ இருந்து அந்த ராகு திசையோ இல்ல புத்தியோ நடக்கும் போதும் நம்மளுக்கு வெளிநாடு செல்வதற்குண்டான யோக பாவங்கள் இருக்கும். ஆக நம்மளுக்கு அந்த பாவங்கள் கரெக்டா இருக்கான்னு பாருங்க. அந்த சம்பந்தப்பட்ட தசா புத்தி காலமா இருந்ததுன்னா கண்டிப்பா அவங்க போட்டா உடனே பாஸ்போர்ட் கிடைச்சிரும், உடனே விசா கிடைச்சிரும், உடனே வேலை கிடைச்சிரும். அதனால நீங்க அந்த மாதிரி தசா புத்தியும் சரராசி ஜலராசி 12ஆம் இடம், 9ஆம் இடம், 3ஆம் இட அதிபதி வந்து சரராசி ஜலராசியில இருந்தாலும், இல்ல ராகு கேது அச்சைக்கு வெளியில குருவோ சனியோ இருந்தாலும் நிச்சயம் வெளிநாடு யோகம் கிட்டும் என்று கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.